செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மல்லி, அப்புறம் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பட்டை அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கிராம்பு, அப்புறம் கொஞ்சமாக வந்து அன்னாசிப்பூ. இப்போ சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெயே இல்லாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஜாருக்கு வந்து மாற்றிடலாம். அப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காயும் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிடுங்க. இந்த மாதிரி கலர் லைட்டாக தேங்காய்க்கு சேஞ்ச் ஆகணும். இப்போ அது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. எதில் குழம்பு வைக்க போகிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அப்புறம் பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மசாலா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாமே சிக்கனில் படணும். இப்போ சிக்கன் வந்து கொஞ்சம் குக் ஆகணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சிக்கன் குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், செட்டிநாட்டு ஸ்டைல் வந்து சிக்கன் குழம்பு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.